அவர் அறிக்கைகளும் சரி, அவர் நடத்துகிற கூட்டமும் சரி, எதுவுமே அதிமுகவுக்கு துளி அளவு பயனை கூட விளைவிக்க போவதில்லை என்பதை AIADMK தொண்டர்கள் நன்றாக உணர்ந்திருக்காங்க. எதற்காக மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டீங்க நீங்க? என்ன நோக்கத்துக்காக மாவட்ட செயலாளர் கூட்டம் சார் போட்டீங்க நீங்க? என்ன பேசுனீங்க? பேசு பொருள் என்ன? நீங்க தோல்வி குறித்து ஆய்வு செய்திருக்கிறீங்களா? நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வியை சந்திச்சீங்களே, சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் பெற்ற வாக்குகளை விட இந்த முறை குறைவான வாக்குகளை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களே. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் இருநூறு சட்டமன்ற தொகுதிகள்ல உங்களை விட திமுக கம்பேரிட்டிவ்லி அதிகமான ஓட்டை வாங்கி இருக்கிறாங்க. ஏன்னு நீங்க ஆய்வு செஞ்சீங்களா? நீங்க வேட்பாளரை போட்டீங்களே, யாரை கேட்டு நீங்க வேட்பாளர்களை அறிவிச்சீங்க? ஏன் அதிமுகவில் ஸ்ட்ராங்கான வேட்பாளர்கள் இல்லையா? வேட்பாளர் தேர்வுலேயே உங்களுடைய தோல்வி வெளிப்பட்டது எதன் பொருட்டு? யாராவது ஆள் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி நீங்க வேட்பாளர்களை போட்டீங்க. தோல்விக்கு யாரு வந்தா என்ன, யாராவது ஒருத்தர் வந்து பகடைக்காய ஆகட்டும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆட்களை கொண்டு வந்து போட்டீங்க. அதை ஆய்வு செஞ்சீங்களா? இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தினுடைய அஜெண்டா என்ன? எதன் பொருட்டு இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம்? எந்த அஜெண்டாவும் கிடையாது.